Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் குக் வித் கோமாளியில் அக்ஷய் கமல் செய்த பொருள் விலங்கா உருண்டை ஸ்நாக்ஸ் தான் எப்படி செய்யுதுன்றதை பார்க்க போகிறோம். முக்கியமாக இது ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தானது. இது கிராமத்து சைடில் அப்போல்லாம் பசங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக செஞ்சு வச்சாங்கன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் அது அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு இது ஹெல்த்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது எப்படி செய்யுதுன்றதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியை நல்லா பொரி அரிசி வறுக்கிற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வானல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இந்த பச்சரிசியை நம்ம நார்மலாக பொரி அரிசி எப்படி வறுப்போமோ அந்த அளவுக்கு வறுக்கணும். அது நல்லா கலர் மாறணும். பொரி அரிசி நல்லா பொரிஞ்சு கலர் மாறினதுக்கு அப்புறமா அதை ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பாசி பருப்பும் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வெறும் வானலில் இதை நம்ம வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பும் நல்லா கலர் மாறணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறினதுக்கு அப்புறமா இது ரெண்டுமே தட்டில் நல்லா ஆற வச்சுட்டு இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். இதை மிக்சி ஜாரில் நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நம்ம அரைச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொரகொரப்பாக இருக்கும். ஏன்னா பொரி அரிசியும் நம்ம வந்து பாசி பருப்பும் தான் அரைச்சிருக்கோம். சிறும் பருப்புன்னுவாங்க, அதை பாசி பருப்புன்னுவாங்க. அது லைட்டாக கொரகொரப்போட தான் இருக்கும். அடுத்ததாக நம்ம என்ன பண்ணுறோன்றத பார்க்கலாம். இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு அரை மூடி தேங்காவை சிறுவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை இந்த நெய்யில் நல்லா வறுத்து தேங்காவோடைய கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் எல்லாமே நெய்யில் வறுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சதுக்கப்புறமா வெல்லத்தை இப்போ நம்ம பாகு எடுக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு முன்னாடி வெல்லத்தை ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அரிசி எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ, ஒரு கப் அரிசி எடுத்தால் அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்தோம், ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை எடுக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இது ஒரு வாணலில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வெல்லத்தை வாணலில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது நம்ம பாகு பதத்துக்கு எடுக்கணும். அதனால் நம்ம வாணலில் செய்கிறப்ப தான் கரெக்டாக வரும். எதுக்காக நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோன்னா வெல்லத்தில் தூசி தும்புலாம் இருக்கும், அது எல்லாமே அந்த வடிகட்டிலே வந்துடும். அதுக்காக தான் அதை நம்ம வடிகட்டி எடுக்கிறோம். வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம பாகு ரெடி பண்ணணும். இந்த பாகு எந்த பதத்துக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் இந்த வெல்லத்தை போட்டு அது கையால் உருண்டுற உருண்டை பிடிக்கிறப்ப அது நல்லா உருண்டு வரணும். அந்த பதத்துக்கு நமக்கு வரணும். பொரி அரிசியும் பாசிப்பருப்பும் வறுத்து மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணி வச்சதில் இப்போ பொட்டுக்கல்ல ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வறுத்த பாசி பருப்பு கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம், அதை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நெய்யில் வறுத்து வச்சிருந்த தேங்காவையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம இதில் சேர்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்க போகிறோம்.
ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேருங்க போதும். அடுத்தது ரெண்டே ரெண்டு ஏலக்காவை சர்க்கரை கூட லைட்டாக பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட நான் சேர்த்துக்கிறேன். நான் எள்ளு சேர்க்க போகிறேன், கருப்பு எள்ளு. உங்ககிட்ட வெள்ளை எள்ளு இருந்தால் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம பாகு பதத்தை கரெக்டாக வந்துடுச்சான்னு பார்க்கலாம். கிண்ணத்தில் தண்ணி எடுத்துட்டு லைட்டாக பாகு அதில் விட்டு கையில் உருண்டை பிடிச்சி பாருங்கள். அந்த உருண்டை கரெக்டாக வரணும். வந்துடுச்சுன்னா பாகு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா பால் மாதிரி நல்லா உருண்டு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா வெள்ளைப்பாகு ரெடி. இப்போ நம்ம எல்லாமே சேர்த்தது எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு அந்த பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை சூட்லேயே நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அந்த சூட்லேயே இதை நம்ம உருண்டை பிடிக்கவும் ஆரம்பிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பாகை சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே நம்ம சேர்த்ததை எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் பாகை சேர்க்க போகிறோம். வெள்ளைப்பாகை சேர்த்துட்டு இதை கலர ஆரம்பிங்க. நல்லா பாகு எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நான் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு உருண்டை பெருசாவோ இல்லை சின்னதாவோ உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை உருண்டையை பிடிக்க ஆரம்பிக்கலாம். இது வளைகாப்பில் பார்த்தீங்கன்னா கோபுரம் மாதிரி பிடிச்சி வைப்பாங்க. இதோடைய பேர் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பொடலங்கா உருண்டைன்ட்டு சொல்லுவாங்க இதை. பாசி பருப்பையும் பொரி அரிசியும் வறுத்து பவுடர் பண்ணி வச்ச அந்த பவுடர் கொஞ்சமாக எடுத்து வச்சு அதில் உருண்டை பிடிச்சதுக்கப்புறமா அதில் லைட்டாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க அந்த மாவில். இது கிராமத்து சைடில் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க அப்போல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெல்த்தான பொருள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, எள்ளு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, அப்புறம் பொரி அரிசி, தேங்காவை வறுத்து சேர்த்துருப்போம் நெய்யில், அதுக்கப்புறம் வெல்லம். இது எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தான பொருள். கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை உங்கள் வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஈஸியான முறையில் தான் இதை நம்ம செய்ய போகிறோம். இதில் பாகு எடுக்கிற பதம் மட்டும் கரெக்டாக வந்துடுச்சுன்னா இந்த பொருள் விலங்கா உருண்டை உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த வாரம் குக் வித் கோமாளியில் அக்ஷய் கமல் செய்த பொருள் விலங்கா உருண்டை எப்படி செய்யணுன்றத வீடியோவாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன்.
நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க.
கண்டிப்பாக நீ
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Lifestyle with Mageshwari support பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.